அனைவருக்கும் வணக்கம். அதிர்ஷ்டத்தை நம்பி அனைவருமே அதிர்ஷ்டத்தின் மேலே ஒரு ஆர்வமாக இருப்போம். எல்லாருக்கும் அதிர்ஷ்டத்தின் மூலமாக நிறைய கிடைக்கணும்னு விரும்புவோம். அதாவது பிறப்பு முதல் இறப்பு வரை எல்லா நிகழ்வுகளும் காலத்தால் நிர்ணயிக்கப்பட்டவை. சிலர் உழைப்பு உழைப்புன்னு உழைத்து அவங்களுடைய உண்ண உறங்க நேரமே என்று உழைப்பவர்களையும் பார்த்துருக்குறோம். சிலர் அதிர்ஷ்டத்தையே நம்பி உழைக்காமல் அதிர்ஷ்டம் நம்ம தேடி வரும்னு நம்பி வாழ்பவர்களையும் நாம் பார்த்துருக்கோம். உழைத்தவர்கள்லாம் உயர்ந்து விடவும் இல்லை. அதிர்ஷ்டத்தை நம்பி வாழ்ந்தவர்கள் அந்த அதிர்ஷ்டத்தை துரத்துவதை அவங்க ஆயுள் முழுக்க விடுவதும் இல்லை. நாம் மனுஷராக பிறந்த அனைவருமே நாம் அதிர்ஷ்டம் கிடைக்குன்ற ஒரு நம்பிக்கையில் அதன் மேலே ஆர்வமாகவே இருப்போம். பெரிய பங்களாவில் வாழ்கிற முதல் ஒரு குடிசையில் வாழ்கிற எல்லாருமே அதிர்ஷ்டத்தின் மேலே விருப்பம் கொண்டு இருப்போம். தனி மரியாதை, அந்த அதிர்ஷ்டம்னாவே நமக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கும், தனி மரியாதை இருக்கும். அதிர்ஷ்டம்னா என்ன? நாம் விரும்பும்போது அந்த அதிர்ஷ்டம் நமக்கு தேடி எப்படி வரும் அப்படின்றத நாம் ஒரு ஜாதகத்தில் எப்படி பார்க்கணுன்னா, ஒருவருக்கு உழைக்காமல் பணம் கிடைக்கணும்னா ஜாதகத்தில் உள்ள 8ஆம் பாவத்துக்கு தொடர்பு இருக்குது. இந்த 8ஆம் பாவம் தான் எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஜாதகத்தில் 5ஆம் இடம் மற்றும் 8ஆம் இட அதிபதிகள் சரியாக அமைஞ்சிருந்தனா போதும், அதிர்ஷ்டம் நிச்சயம் கொட்டும். இது மட்டும் இல்லை, ஒருவரோட ஜாதகத்தில் 2ஆம் இடம் சரியாக இருந்தால் இந்த இடம் ஒருவருக்கு செல்வமாக இல்லாமல் சொத்தாக இல்லாமல் கையில் பணமாக குவியும். இதே போல் ஒரு ஜாதகத்தில் 11ஆம் இடமும் சரியாக அமைஞ்சு 11ஆம் இடம் என்பது ஒரு திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கும் இடமாகும். ஒருவருடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா 5ஆம் இடம் 5க்குடைய அதிபதி, 5ஆம் இடத்துடன் சம்பந்தம் பெறும் கிரகங்கள், இதை தான் அதிர்ஷ்டத்தை பார்த்து நாம் நிர்ணயிக்க முடியும். அதே நேரத்தில் இந்த பிரபஞ்சத்திடம் நாம் எதிர்பார்க்கிற அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய தகுதி நம்மக்கிட்ட இருக்கா, அதாவது பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கின்ற அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய தகுதி நமக்கு இருக்கான்னு நாம் நம்ம சோதித்து பார்க்கணும். பிரபஞ்ச சக்தி ஒருவருக்கு வழங்கும் அதிர்ஷ்டத்தை பெற என்ன தகுதி வேணும் அப்படின்றத இந்த ஒரு சின்ன ஒரு கதை மூலமாக தெரிஞ்சுக்கலாம். அர்ஜுனனும் கிருஷ்ண பரமாத்மாவும் உழவிட்டு இருக்காங்க. அதாவது தோட்டத்தில் ஒரு அழகாக பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு வயதானவர் எனக்கு தர்மம் பண்ணுங்க அப்படின்னு கேட்குறாரு. உடனே அர்ஜுனன் என்ன பண்ணுறாரு, 1000 பொற்காசுகளை அந்த முதியவருக்கு, அந்த வயதானவருக்கு கொடுக்குறாரு. உடனே அவருக்கு மகிழ்ச்சி ஆகிடுது. ஆஹா, இது போதுமே நம் குடும்பத்துக்கு, நம்ம பல வருஷம் நிம்மதியாக வாழலாம் அப்படின்ட்டு அந்த பொற்காசுகளை எடுத்துகிட்டு அவர் வீட்டுக்கு போயிட்டுருக்கார். இதை கவனிச்சிட்டு இருந்த ஒரு திருடன் என்ன பண்ணுறான், அந்த வயோதிகர்கிட்டேருந்து அந்த பொற்காசுகளை பறிச்சுட்டு போயிடுறான்.
சில தினங்கள் கழித்து, அதாவது மீண்டும் என்ன பண்ணுறாரு இந்த வயதானவர், மறுபடியும் சில தினங்கள் கழித்து அர்ஜுனனிடம் வந்து, எனக்கு கொடுத்த இந்த பொற்காசுகளை ஒரு திருடன் வந்து வாங்கிட்டு போயிட்டான், எனக்கு இப்போ மறுபடியும் தேவை எனக்கு அப்படின்னு சொல்கிறார். அப்போது அர்ஜுனன் என்ன பண்ணுறாரு, விலை உயர்ந்த, அதாவது மிகவும் மதிப்புள்ள நவரத்தின கல்லை வந்து அந்த முதியவருக்கு கொடுக்குறார். இதையாவது நீ பத்திரமா கொண்டு போ அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். இந்த வயசானவர் அது வீட்டுக்கு கொண்டு போகிறார். போயிட்டு அவர் மனைவி அவர் குழந்தைகிட்ட கூட இந்த உண்மையை சொல்லாமல் என்ன பண்ணுறாரு, ஒரு பானையில் வச்சு ஒரு பெரிய பரண் மேலே வச்சிட்றாரு. யாருக்கும் தெரியாதுன்னு நினச்சி, அது தெரியக்கூடாதுன்னு நினச்சி மேலே வச்சிட்றாரு. அவங்க மனைவி என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு தெரியல. அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த பானையை எடுத்துகிட்டு தண்ணி எடுக்க ஆற்றுக்கு போகிறாங்க. பானையை போய் ஆற்றுல தண்ணியில் கழுவும் போது அதிலிருந்து நவரத்ன கல் வந்து ஆற்றுல விழுந்துருது. அவங்களுக்கு தெரியல, அவங்க விழுந்துருது. அவங்க வீட்டுக்கு தண்ணி எடுத்துகிட்டு வர்றாங்க. வரும்போது வீட்டு வெளியே போயிருந்தால் அந்த முதியவர் வீட்டுக்கு வர்றாரு. வந்து குடத்தை பார்த்து அதிர்ச்சி ஆகிட்டார். கேட்குறாரு அவன் மனைவி கிட்ட, எங்கே அந்த அது பானையிலிருந்து அந்த கல் எங்கே அப்படின்னு கேட்குறாரு. அவங்க மனைவிக்கு எதுவும் தெரியாது. அவங்க ஒன்று முழிக்கிறாங்க. உடனே இவங்க என்ன பண்ணுறாரு, அந்த முதியவர் ஆற்றுக்கு போகிறாரு. போய் ரொம்ப நேரமாக தேடுறாரு, தண்ணியில் அந்த நவரத்ன கல் கிடைக்குமான்னு தேடுறாரு, கிடைக்கல. வந்துடுறாரு. வந்துட்டு மறுபடியும் கொஞ்ச நாள் ஆகுது. கொஞ்ச நாள் கழித்து மறுபடியும் என்ன பண்ணுறாரு, கண்ணன் அர்ஜுனனும் அது முதியவரை பார்க்கும்போது அவர் வந்து மறுபடியும் சொல்கிறாரு அர்ஜுனன்கிட்ட, நீங்கள் கொடுத்த அந்த நவரத்ன கல்லும் தொலைஞ்சு போயிடுச்சு அப்படின்றார். உடனே அர்ஜுனன் சொல்கிறாரு கர்ணன் கிட்ட, இவர் வந்து சரியான அதிர்ஷ்டக்கட்டை அப்படின்றார். ஏன் அப்படின்னு இவர் கேட்கும்போது அது காரணத்தை நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு, முதல்ல இருங்க, இந்த முறை உங்களுக்கு இரண்டே இரண்டு காசு மட்டும் நான் கொடுக்குறேன்ட்டு கொடுக்குறாரு. அர்ஜுனன் அதை கொடுத்து அனுப்பிட்டு கண்ணனை பார்த்து, இந்த ரெண்டு காசுகள் அவருக்கு என்னத்தை சந்தோஷம் கொடுக்க போகுது அப்படின்னு கேட்குறாரு. இருந்தாலும் வாங்க என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு இந்த வயசானவரை பின்தொடர்ந்து கண்ணனும் அர்ஜுனனும் போயிட்டுருக்காங்க. போகும்போது ஒரு மீனவர் என்ன பண்ணுறாரு, ரெண்டு உயிருள்ள மீன்களை வச்சு விற்றுட்ருக்கார். அவர் இந்த வயசானவர்கிட்ட சொல்கிறார், இந்த மீனை வந்து வாங்கிக்கிங்க, வாங்கினீங்கன்னா எனக்கு நல்லது அப்படின்றார். இந்த வயசானவர் யோசிக்கிறார், இந்த காசு இரண்டு காசை வச்சுட்டு நம்ம குடும்பத்துக்கு வந்து ஒரு வேளை சாப்பாடு கூட பத்தாது, இதை வச்சு நம்ம என்ன பண்ணுறது, அதுக்கு ஒழுங்கா இந்த மீன்களை வாங்கி நம்ம ஆற்றுல விட்டுடலாம், அந்த புண்ணியமாவது நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இந்த காசுகளை கொடுத்து இந்த ரெண்டு மீனையும் வாங்குறாரு. வாங்கிட்டு ஒன்றை வந்து ஆற்றுல விட்டுறாரு. இன்னொரு மீன் கையில் வச்சுருக்காரு. பார்த்தா அந்த மீனுடைய தொண்டையில் ஏதோ ஒரு மாட்டிகிட்டு இருக்குது. மாட்டிட்டு அந்த மீன் வந்து வாயப்பட்டு அப்படியே அவஸ்தைப்படுது. பார்த்து இவருக்கு இவர் பார்க்குறாரு முதியவர், என்ன இப்படி இருக்கேன்ட்டு. அது பிரமிப்ப உச்சத்துக்கே போயிடுறார். என்ன வாய் திறந்து பார்க்குறாரு. பார்த்தா அது வாயில் என்ன இருக்குன்னு பார்த்தோன்னா, அவர் மனைவி ஆற்றுல தவற விட்ட, அதாவது அர்ஜுனன் இவருக்கு கொடுத்த அந்த நவரத்ன கல் அவர் வாயில் மாட்டிகிட்ருக்கு. மாட்டிருந்து அவர் உடனே ஒரு சந்தோஷமாயிடுது. சந்தோஷத்தில் என்ன கத்துறாரு, சிக்கியாச்சு அப்படின்றார். சிக்கியாச்சுன்னு சொல்லி கூச்சலிடுறார்.
அவர் யதார்த்தமாக சொல்கிறாரு. சொல்லும்போது அந்த பக்கம் முதல்ல பொற்காசு திருடிட்டு போன அந்த திருடன் வரான். இவர்கிட்ட கொள்ளையடித்த அந்த திருடன் அந்த பக்கம் வரான். அவன் இவர் சொன்ன அந்த வார்த்தையை வச்சு சிக்கியாச்சுன்னு சொல்கிற வச்சு திருக்கிட்டு ஐயோ தன்னைத்தான் இந்த வயசானவர் சொல்கிறாரு அப்படின்னு நினச்சிட்டு ஓடுறான். ஓடும்போது என்ன பண்ணுறா, கண்ணனும் அர்ஜுனனும் ஓடி போய் அந்த திருடனை பிடிச்சிட்றாங்க. அவனை பிடிச்சி சிறையில் அடைச்சிட்றாங்க. அடைச்சிட்டு அவன் கொள்ளையடித்த இந்த வயதானவர்கிட்ட கொள்ளையடித்த அந்த பொற்காசுகள் அதெல்லாம் பறிமுதல் செஞ்சு முதியவர்கிட்ட கொடுத்து அனுப்புகிறாங்க. அப்போ அர்ஜுனன் கண்ணன் சொல்கிறாரு, வாழ்வில் பாருங்கள், அந்த வாழ்க்கையில் எவ்வளவு ஒரு விசித்திரமான ஆச்சரியமான நிகழ்ச்சிகள்லாம் நடக்குது அப்படின்னு சொல்கிறாரு. கண்ணன் சிரித்து சொல்கிறாரு, நீ முன்பு கொடுத்ததை தனக்கும் தன் குடும்பத்துக்கும் மட்டுமே எடுத்து செல்லணும்னு இவர் கொடுத்தாரு. நீங்கள் விலை உயர்ந்த ஒரு கல்லை கொடுத்தீங்க. அந்த கல்லை என்ன பண்ணார், தான் உபயோகிக்கலை, மற்றவருக்கும் உபயோகப்படாமல் இவர் வந்து ஒழிச்சு வச்சுட்டாரு. இது இரண்டும் வந்து ரொம்ப தவறான விஷயம். அதனால் அவ இரண்டும் வந்து இவர் தங்கலை, தானும் பயன்படுத்தலை, மற்றவங்களுக்கும் உபயோகப்படுத்தணும் இவர் கொடுக்காதது ரொம்ப தவறான விஷயம். அதனால் அந்த ரெண்டு பொருட்களும் பொற்காசுகளும் தங்கலை, அந்த நவரத்தினக்கல்லும் இவரிடம் தங்கலை. இப்போ தன்னிடம் இருந்தது ரொம்ப குறைவான காசு இருந்தாலும் பரவாயில்ல, தனக்கு உதவாட்டியும் பரவாயில்ல, யாராவது உயிர் வாழட்டுமே நினச்சி என்ன பண்ணார், அந்த புண்ணியம் கிடைக்குன்ற நோக்கத்தில் அந்த மீனை வாங்கி இவர் கடலில் ஒன்று போட்டு கையில் ஒன்று வச்சுருந்துருக்காரு. இந்த கதையினுடைய நீதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, தான தர்மம் செஞ்சால் கூட பாவம் புண்ணியம் பார்ப்பவர்களுக்கு அதிர்ஷ்டம் வந்து கொட்டும். அதாவது எந்த செயலாக இருந்தாலும் அதனுடைய பலன் அனுபவிக்க நாம் கொஞ்சம் கால் காத்திருக்கணும், கொஞ்ச காலம் காத்திருக்கணும் என்பதே உண்மை. நாம் என்னதான் இருந்தாலும் எவ்வளவு தான் கிடைத்தாலும் பிறருக்கும் உதவணும், நமக்கும் அது உதவணும். பிறருக்கு உதவுறது தான், அது உதவும் போது தான் அது வந்து அதிர்ஷ்டத்தின் வாயிலாக நமக்கு திரும்ப கிடைக்கும். அதிர்ஷ்டம் ஒருவரை தேடி வரணும்னா நாம் பொறுமையாக விடாமுயற்சி மற்றும் நம்பிக்கையோடு உழைக்கணும். நாம் செய்கிற செயல் அதிர்ஷ்டமாக வர்ற வரைக்கும் நாம் பொறுமையுடன் காத்திருக்க வேண்டும் என்பதே இந்த கதையினுடைய உண்மையாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி.